ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிடிகேஎஸ்ஐயில் நம்ம முத்து வந்து மீனாட்ட சொல்கிறாப்புல, நீ நானா நிகழ்ச்சிக்கு வந்து நீ நானும் போகிறோம். தலைப்பு வந்து இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ரகசியம் வந்து இருக்கலாமா வேணாமா அப்படிங்கிறதா. இதை கேட்டோன்னே மீனாவுக்கு வந்து பயங்கரமாக வேர்க்குது. ஏன் உனக்கு வேர்க்குது அப்படின்னு, என்னாலலாம் இந்த ப்ரோக்ராம் வர முடியாது, வந்தால் இப்படி தான் எனக்கு நடுக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம மீனா ரோஹிணியும் மனோஜையும் காட்டுறாங்க. நம்ம ரோஹிணி வந்து மனோஜ் கதவை சாத்த சொல்ல சாத்திட்டு வராப்புல. பார்த்தா வந்து ரோஹிணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கல்யாணி ரூபத்தை எடுக்கிறாங்க. பேய் வந்து உள்ளே பூந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை விட்டு விரட்டு விரட்டுன்னு விரட்டுறாங்க. மனோஜ் வந்து பயந்து போய் உட்காந்துருக்காப்புல. இனிமேல் என் பையன் கிரிஷ் கிட்ட வந்து நீ வந்து பாசமாக நடந்துக்கிற, அதாவது நடிக்கக்கூடாது, உண்மையாகவே நடக்கிற, இல்லை உங்கள் அம்மாவை வந்து கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுது பார்க்கணும். நம்ம மனோஜ் வந்து பயந்துறாப்புல. இதில் வந்து ரோஹிணி வந்து பயங்கரமாக ஆக்டிங் கொடுக்குறாப்புல. சரின்ட்டு மனோஜ் வெளியில் வந்துட்டு நம்ம கிரிஷ் உட்காந்துருக்க, சாப்பிட்டியாடா இல்லை அப்படின்னு வா சாப்பிடுவோன்ட்டு சாப்பாடு விட்ட எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஈவன் மீனா முத்து எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இந்த பக்கம் விஜய் ஆண்டி வந்து ஏய் என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜை வந்து திட்டுறாப்புல. கிட்ட மீனாவையும் திட்டுறாப்புல. கடைசி வந்துட்டு எதுக்கு நீங்கள் அவங்கள திட்டுறீங்க, இவனை திட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து கேட்கவே மாட்டேங்கிறாப்புல, எந்திரிச்சு வாடான்னு சொல்லிட்டு. உடனே விஜய் ஆண்டி வந்து கடுப்பாகி வெளியில் வந்து அங்கேருந்து போகிறாங்க. எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம் நம்ம மனோஜ் செய்கிறத பார்த்துட்டு. அதுக்கடுத்து நம்ம கிரிஷ் வந்து நைட்டு மனோஜ் பக்கத்தில் படுத்துங்க, தூக்கமே வராமல் தடுமாறுறாப்புல. யார் நம்ம மனோஜ். ரோஹிணி என்னன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி தூக்கமே வரல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காப்புல. ப்ரொமோ காட்டுறாங்க. அதில் வந்து நம்ம மனோஜ் ஷூவை வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி யார்.